ஜனாதிபதி திடீர் நீக்கம், உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு, இந்திய அரசியலில் பரபரப்பு. அதாவது சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளிக்காமல் திருப்பி அனுப்பியதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் வீரபாண்டியன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வீரபாண்டியன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன மசோதாவிற்கு குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் கிடைக்கும் வகையில் ஒன்றிய அரசு செயல்படாதது கடும் கண்டனத்திற்குரியது. சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தரை தமிழ்நாடு அரசே நியமிப்பதற்கு வகை செய்யும் சட்ட திருத்த மசோதாவை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு திருப்பி அனுப்பியுள்ளார். சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரை நீக்கவும் நியமிக்கவும் அரசுக்கு அதிகாரம் அளித்து கடந்த 2022 ஏப்ரல் 25ஆம் தேதி சட்டப்பேரவையில் சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 10க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களின் சட்டங்களில் திருத்தம் செய்திட மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டு ஆளுநர் RN ரவியின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டன. ஆளுநர் RN Ravi அவற்றை கிடப்பில் போட்டார். ஆளுநர் மசோதாக்களை கிடப்பில் போட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்தது. ஆளுநர்கள் மாநில சட்டப்பேரவை நிறைவேற்றிய மசோதாக்களை காலவரையின்றி கிடப்பில் போட முடியாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இது அரசியலமைப்புக்கு முரணானது எனவும் தெரிவித்தது. இதனையடுத்து மசோதாக்களை தமிழ்நாடு அரசுக்கு ஆளுநர் RN Ravi திருப்பி அனுப்பினார். அதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையில் மசோதாக்கள் மீண்டும் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. அவற்றை கடந்து 2023இல் குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பி வைத்தார். கடந்த 2 ஆண்டுகளாக நிலுவையில் வைத்திருந்த சென்னை பல்கலைக்கழகம் தொடர்பான மசோதாவை குடியரசுத் தலைவர் தற்போது தமிழக அரசுக்கு திருப்பி அனுப்பியுள்ளார். இந்த மசோதாவிற்கு ஒப்புதல் கிடைக்கும் வகையில் ஒன்றிய அரசு செயல்படவில்லை என்பதே இதற்கு காரணம். இது ஒன்றிய பாஜக அரசின் பாசிச இந்துத்துவ அரசியல் உள்நோக்கத்தை வெளிப்படுத்துகிறது. ஆளுநர்கள் மூலமாக பல்கலைக்கழகங்களின் நிர்வாகத்தின் அன்றாட செயல்பாடுகளில் பாடத்திட்டங்கள் வகுத்தலில் நேரடியாக ஒன்றிய அரசு தலையிடுகிறது. அதை செய்வதற்கு பல்கலைக்கழகங்களுக்கு ஆளுநர்கள் மூலம் RSS சித்தாந்த ஆதரவாளர்களை துணைவேந்தர்களாக நியமித்து வருகிறது. இது நாட்டின் மதச்சார்பின்மைக்கும் மாநில உரிமைகளுக்கும் கூட்டாட்சி கோட்பாட்டிற்கும் அரசியல் சட்டத்திற்கும் எதிரானதாகும். ஆளுநர்கள் மூலமும் அவர்களின் தலையீட்டால் நியமனம் செய்யப்படும் துணைவேந்தர்கள் மூலமும் பிற்போக்கான தேசிய கல்விக் கொள்கை 2020ஐ நடைமுறைப்படுத்திட ஒன்றிய அரசு முயல்கிறது. அதை ஆளுநர் RN ரவியும் தமிழ்நாட்டில் செய்து வருகிறார். கல்வி நிறுவனங்களை காவியமாக்க வேண்டும் என்ற தனது அரசியல் உள்நோக்கத்தை தொடர்ந்து செயல்படுத்திட வேண்டும் என்பதற்காக சென்னை பல்கலைக்கழக மசோதாவிற்கு ஒன்றிய அரசு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்றுத் தரவில்லை. தற்பொழுது அந்த மசோதா திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. கல்வியில் மாநில உரிமைகளை பறிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் இச்செயலுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயற்குழு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக உயர்கல்வித்துறையில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்திய சென்னை பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதாவை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அதிகாரப்பூர்வமாக திருப்பி அனுப்பியுள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதா சுமார் 3 ஆண்டு கால இழுபறிக்கு பிறகு தற்பொழுது நிராகரிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை நியமிப்பதிலும் நீக்குவதிலும் மாநில அரசுக்கே முழு அதிகாரம் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்தம் தற்போது மத்திய அரசின் முட்டுக்கட்டையால் கேள்விக்குறியாகியுள்ளது. தமிழக அரசு கொண்டு வந்த இந்த மசோதாவின்படி சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரை தேர்ந்தெடுக்கும் அதிகாரத்தை ஆளுநரிடமிருந்து பெற்று அரசுக்கு அளிக்கவும், பல்கலைக்கழக சிண்டிகேட் குழுவில் நீதித்துறை செயலாளரை உறுப்பினராக இணைக்கவும் வழிவகை செய்யப்பட்டிருந்தது. இந்த மசோதாவை ஆய்வு செய்த தமிழக ஆளுநர் கல்வித்துறை என்பது மத்திய மாநில அரசுகளின் பொது பட்டியலில் வருவதை சுட்டிக்காட்டி இறுதி முடிவிற்கான இதனை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்தார். நீண்ட நாட்களாக ஜனாதிபதி மாளிகையில் நிலுவையில் இருந்த இந்த மசோதா தற்போது எவ்வித ஒப்புதலும் இன்றி மாநில சட்டத்துறையிடமே திருப்பி ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த மசோதா நிராகரிக்கப்பட்டதைத் தொடர்ந்து தமிழகத்தின் பிற முக்கிய பல்கலைக்கழகங்களான பாரதியார், பெரியார் மற்றும் பாரதிதாசன் பல்கலைக்கழகங்கள் தொடர்பான நிறைவேற்றப்பட்ட இதே போன்ற சட்ட திருத்த மசோதாக்களின் நிலையும் இப்போது ஊசலாட்டத்தில் உள்ளது. அந்த மசோதாக்களின் முடிவு என்ன என்பது குறித்து இன்னும் ஓரிரு நாட்களில் அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாநில அரசின் அதிகார வரம்பு மற்றும் ஆளுநரின் அதிகார பகிர்வு ஆகியவற்றுக்கும் இடையே நிலவும் இந்த மோதல் போக்கு தமிழக உயர்கல்வித்துறையில் புதிய அரசியல் விவாதங்களை மீண்டும் கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு கடந்த 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சென்னை பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதாவை சட்டசபையில் தாக்கல் செய்து நிறைவேற்றியது. இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனம் மற்றும் நீக்கல் தொடர்பான ஆதாரங்களை வேந்தரான ஆளுநரிடமிருந்து மாநில அரசுக்கு மாற்றும் வகையில் திருத்தங்கள் செய்யப்பட்டிருந்தன.
அதில் பல்கலைக்கழக சிண்டிகேட் நிதி செயலாளராக உறுப்பினராக சேர்ப்பதற்கும் வழிவகை செய்யப்பட்டிருந்தது. தமிழ்நாடு சட்டசபையில் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் ஆளுநர் RN Ravi அதற்கு ஒப்புதல் தராமல் 3 ஆண்டுகள் கழித்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தார். இந்த நிலையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவும் சென்னை பல்கலைக்கழக மசோதாவுக்கு ஒப்புதல் தராமல் திருப்பி அனுப்பியுள்ளார். இதன் மூலம் இந்த சட்ட திருத்த மசோதா அமலுக்கு வராத நிலை உருவாகி இருப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் சொந்த மாநிலமான குஜராத் மற்றும் தெலுங்கானாவில் பல்கலைக்கழக துணைவேந்தர்களை மாநில அரசு தான் நியமிக்கிறது என்றும், குஜராத் மாநிலத்திற்கு இருக்கிற உரிமை தமிழ்நாடு அரசுக்கு ஏன் மறுக்கப்படுகிறது எனவும் கூறப்பட்டுள்ளது. மாநில அரசின் நிதியிலிருந்து செயல்படுகிற பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கிற அதிகாரத்தை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கு வழங்காமல் ஆளுநருக்கு வழங்க முற்படுவது, அதற்கு குடியரசுத் தலைவர் இசைந்து போவது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகளுக்கு எதிரானது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அடுத்த கட்ட சட்டப்பூர்வ நடவடிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் பரிசீலிக்க வேண்டுமென தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வலியுறுத்தி வருகிறார். தமிழ்நாடு அரசு கடந்த 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சென்னை பல்கலைக்கழக திருத்த மசோதாவை சட்டசபையில் தாக்கல் செய்து நிறைவேற்றியது. இந்த மசோதாவை தடுக்க ஆளுநரே இவ்வாறு செய்வது மிகவும் கவலைக்குரியது என்று அனைத்து கட்சியினரும் சொல்லி வருகின்றனர். மேலும் ஆளுநருக்கும் தனது கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.